கோட்ட பொறுப்பாளர் பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களே, எங்களுடைய எல்லா பணிகளிலும் முன்னிலையாக நிற்கும் மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர், முன்னாள் மாவட்ட தலைவர் PC Pandian அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி தேனி மாவட்டத்தில் வளர்வதற்கு ஒரு காரணமாகவும் இருந்த முன்னாள் மாவட்ட தலைவர் லோகன்துறை அவர்களே, எங்களுக்கு கம்பத்திலே வழிகாட்டியாக இருந்து கொண்டிருக்கும் முன்னாள் மாவட்ட பொதுச் செயலாளர் மாமா சக்திவேல் அவர்களே மற்றும் அணிப்பிரிவு நிர்வாகிகளே, இந்த பாரதிய ஜனதா கட்சியை ஒவ்வொரு இடங்களிலும் சரியான திசைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கும் தளபதிகளான மண்டல் தலைவர்களே மற்றும் காவிப்படை சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் தேனி மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பிலே வேண்டி வணங்கி வேண்டி விரும்பி வேண்டுகிறேன். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கம்பம் வந்து கேரளாவுக்கும் தமிழகத்துக்குமான ஒரு எல்லை பகுதி. இருக்கக்கூடிய நகரங்களிலே மிக தொன்மை வாய்ந்த நகரம், ஒரு வணிக நகரம். கேரளாவில் இருக்கக்கூடிய தொழில்.